Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைக்கு பொங்கல் பரிசாக ஐயாயிரம் மற்றும் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், யார் யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குகிறது. இதில் வழக்கமாக பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு போன்ற பொருட்கள் இருக்கும். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருப்பதால் பொங்கல் பரிசு ரொக்கமாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ரேஷன் அட்டை வகை என்பது பொங்கல் பரிசு தொகை பெற முக்கியமான காரணியாகும். ரேஷன் கார்டுகளில் முன்னுரிமை அட்டை, பிரியாரிட்டி கார்டு, முன்னுரிமை அட்டை, அந்தியோதயா அன்ன யோஜனா அரிசி அட்டை, அரிசி முன்னுரிமையற்ற அட்டை, அரிசி அட்டை, சர்க்கரை அட்டை, பொருளில்லா அட்டை போன்ற அட்டைகள் இருக்கிறது. இதன்படி பார்க்கும்போது அரிசி அட்டை வைத்திருப்பவர்கள் மட்டுமே தமிழ்நாடு அரசு வழங்கும் பொங்கல் பரிசு தொகுப்பை பெற முடியும். பொருளில்லா ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்கள் நியாய விலைக்கடைகளில் பரிசு பெற முடியாது. இதற்கு பயனாளிகள் டோக்கன் பெற்றிருக்க வேண்டும். டோக்கன் இல்லாதவர்கள் சம்பந்தப்பட்ட ரேஷன் கடைக்கு சென்று உடனடியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். டோக்கன் இருந்தால் மட்டுமே பரிசு வழங்கப்படும்.